இருபத்தஞ்சு நிமிஷம் தான், ஒரு மணி நேரமா உட்காந்துருக்கீங்க, புரியுதுங்களா? இதுக்கு மேல தாண்டுனா இன்னைக்கு இவங்களுக்கு வந்து அது சரியா இருக்காது. இப்படி ஊனு கணக்கு போடணும். இதுவே நம்ம வாரம் வாரம் உட்காரதா இருந்தா இன்னும் வேற மாதிரி இருக்கும். இது வார வாரம் உட்கார்றது மாதிரி இருந்தா இது அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பா ஸ்டெப்பு ஸ்டெப்பா எடுத்துட்டு போகும்போது, இப்ப மூணு மாசம் சொன்னேன் இல்லையா, இந்த மூணு மாசத்துக்குள்ளேயே நீங்க வந்து ஒரு அழகான பயிற்சியாளரா மாறிடுவீங்க. வார வாரம் நம்ம உட்கார்றதா இருந்தா மூணு மாசத்துல அருமையான ஒரு ஆன்மீக பயிற்சியில நீங்க எல்லாரும் தேர்ச்சி ஆயிருவீங்க. ஆனா நம்மளால முடியாத, வர்றதுக்கு யாருக்கும் வாய்ப்பு இருக்காதே, அந்த சிக்கல் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு பூசையில மாசத்துல ரெண்டு முறை வந்து நம்ம வந்து அதை கையில எடுத்துட்டு போகும்போது நம்ம நாட்கள் நிறைய நமக்கு தேவைப்படுது. அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன, இதுல கொஞ்சம் டயத்தை பெருக்கலாம். இன்னைக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் தொட்டிருக்கீன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நான் அடுத்த இதுல கொஞ்சம் பெரு அப்படியே கூட்டி பெருகிக்கிட்டே போகணும். அப்படி பெருகிக்கிட்டே போகும்போது அந்த நிலைப்பாடுகள் மாறிக்கிட்டே வரும். இதுல வந்து கதிரு வெளியே வந்துடுறீங்கல்ல, அதுக்கப்புறம் அதே இடத்துல தானே உட்கார்ந்துருக்கீங்க, அப்புறம் ஏன் வெளியே வர்றீங்க? நீங்க வெளியே வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னு எந்திரிச்சு போயிட்டா அது நியாயமானது இல்லையா? வெளியே வந்த பிற்பாடு அப்படியே நீங்க எந்த பொசிஷன்ல உட்கார்ந்துருந்தீங்களோ அப்படியே தானே உட்கார்ந்துருக்கீங்க, அப்புறம் எதுக்காக வெளியே வர்றீங்க? ம்? அந்த எல்லாரும் எந்திக்கிறது வரைக்கும் அப்படியே தானே உட்கார்ந்துருக்கிறீங்க, வரணுங்கிற அவசியமே இல்லையே. அப்படியே நம்மளை மீறி வந்துட்டா கூட மறுப்பி இந்த சாதா ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு அவ இன்னைக்குதான் உட்கார்ந்துருக்கு அந்த குழந்தை. அவ அவள கொசு கடிக்கு சாமி, குழந்தை தானே தெரியாது இல்லையா? இந்த கையை இப்படியே வச்சிருக்கா, கொசு பின்னாடி தடவிட்டு மறுபடியும் அந்த கையை அப்படியே வச்சுக்கிறா. அந்த இந்த உடம்பு இப்படி சுருங்குதான், அப்படியே நிமிர்றா. கடைசி வரைக்கும் நீங்க எல்லாரும் வெளியே வர்ற வரைக்கும் அந்த குழந்தை அவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ வந்து அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா. எப்படி அந்த முயற்சி கடைசி வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்போ அந்த குழந்தைக்கு அப்படி இருக்கும்போது நாம ஏன் அப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடாது? முயற்சி பண்ணுங்க. என்ன முயற்சி பண்ணணும். ஒருத்தர் மாத்திரம் ஏன் சொல்றேன், இந்த ரெண்டு பேர் வந்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு ஈஸி.
சில விஷயங்கள் எல்லாம் நீங்க இந்த மூணு மாசம் கழிச்சுன்னா நீங்க எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் விஜயசாமி நீங்களும் எடுத்துக்கிட்டு வரீங்கிறத வச்சு அந்த விஷயத்துக்குள்ள நுழையணும் இல்லையா? ரெண்டு பேருக்குமே ஆழமான ஒரு மன வலி இருந்துகிட்டு தான் இருக்கு. வெளியில சொல்லி சொல்லி முடிச்சிட்டு இப்ப சொல்ல முடியாம உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? இது சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை. நீங்க இதுல கரெக்டா புடிச்சு வரணும். அவ்வளவு சீக்கிரமெல்லாம் ஒண்ணும் இல்லை, வலி கொஞ்சம் வலிக்கதான் செய்யும் ஆரம்பத்துல, இடுப்பு வலிக்கும். ஒண்ணு நீங்க போக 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 எடுத்து போக போக இந்த முதுகு தண்டு இருக்குல்ல சாமி, வலி மேல ஏறும். நம்ம நல்லா எடுத்துட்டு போகும்போது வலி இங்க கீழே வராது, இங்க ஸ்டார்ட் ஆகி மேலாக்கு முதுகு தண்டுல ஏறும். அப்படியே அதை தம் பிடிக்கணும். நம்ம வலி ஏறணும். வலி ஏறினா தான் நம்ம சரியா போறோம்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? அது முதுகு தண்டுல ஏறி மேல போய் நின்றுச்சுன்னா முடிஞ்சது, அதுக்கப்புறம் வலியே இருக்காது. நீங்க ஒரு ஒரு மணி நேரம் பண்றீங்கன்னா இருபது நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது ஸ்டார்ட் ஆகும் வலி, அப்படியே மேலாக்க ஏறும். சரியா? மீதி அந்த இருக்கிற நாற்பது நிமிஷத்துக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த இது நமக்கு வந்து மேல வந்து நிக்கும். இங்க வந்துருச்சுன்னா வலி தானா போயிடும். அதுக்கப்புறம் அந்த வலியே வராது. நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்க அந்த வலியை தாங்கி உட்கார்ந்து நிமிர்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வலியே வராது. வலிக்குதுன்னு அப்படியே இருந்தீங்கன்னா அது எல்லா காலத்துலயும் உன்னை மிரட்டிக்கிட்டே இருக்கும். புரியுது அது சொல்றது? இதெல்லாம் நாங்க உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் என்ன வரும் எப்படி இருக்கும் நடத்தி நடத்தி தான் உங்களை உட்கார வைக்கணும். புரிஞ்சதா? இந்த மாதிரி இருக்கும். ஆண்களுக்கு முதுகுத்தண்டு ஏறிச்சுன்னா பெண்களுக்கு மூலாதாரத்துல வலி வரும். வலிக்குதேன்னு நினைச்சிட்டு இதை போட்டு இதாயிடக்கூடாது. அது என்ன பண்ணும் அப்படின்ட்டு உட்காரணும். எப்படி என்ன பண்ணும் அப்படின்னு உட்காரணும். அந்த வலியை இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்க மனசார ஏத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இது வராது. புரிஞ்சுதா? இதே இதை நம்ம மூணு மாசம் ஆறு மாசம் எடுக்க முடியும் வச்சுக்கோங்க. ஒரு ஒன்பது மாசம் எடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பயிற்சி ஆயிடுவோம். இப்போ கரெக்டா போனா ஒன்பதாவது மாசத்துல அடிக்கும் இங்க பளிச்சு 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 பளிச்சுன்னு தாங்கணும்.
புரியுதா? மிரட்டும், பயங்கரமா மிரட்டும். கரண்ட் ஷாக் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுண்டும். பயந்துடக்கூடாது, ஏதோ ஆகி போயிருச்சோ அப்படின்னு பயப்படக்கூடாது. இதெல்லாம் இருக்கு. பயப்பட பய என்ன பயமுறுத்துறாருன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு அந்த சொல்ற இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு. அது என்னைக்கு வந்து இங்க நமக்கு பாஸ் ஆகி அது அடங்குதோ அன்னைக்கு தான் உனக்கு இயற்கை ரீதியா கிடைக்கக்கூடிய சுழல் உன் கண்ணுக்கு முன்னாடி வரும். எப்படி நீ உட்கார்ந்திருந்தா அது உனக்கு முன்னாடி அப்பதான் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் வரும். ஒருத்தருக்கு மஞ்சள் வரும், ஒருத்தருக்கு ப்ளூ வரும், பச்சை வரும், ஆரஞ்சு வரும்.